ஹலோ வணக்கம். கலையின் காமெடியில் இன்று ஒரு அம்மாவும் பையனும். டேய் டேய் என்னடா தேங்காய் உடைக்கிற? எம்மா நேரமாக உடைச்சோம், ஒழுங்காக உடைச்சிருக்கியா? என்னத்தை படிச்சியோ, உன்னெல்லாம் எதுக்கு படிக்க வச்சேனே தெரியல. ஏம்மா படிக்கும்போது தேங்காய் உடைக்கவா சொல்லித்தராங்க? படிக்கும்போது லவ் பண்ணுறதுக்கு மட்டும் சொல்லி கொடுத்தாங்களா? ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, ஏண்டி ரமா, நேற்று நீ ஏன் சாம்பாரை ரசம் மாதிரி வச்சியா? உங்கள் மாமியார் எல்லார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அடி போடி, அவங்களுக்கு ஞாபக மறதி அதிகமாகிடுச்சு. நான் வச்சது ரசம்தான், அவங்க அதை சாம்பார்னு நினச்சிருப்பாங்க. அக்கா இப்படி இருமிட்டே இருக்கீங்களே. ஆமாம்மா, நாலு நாளாக பயங்கர இருமல், ஒன்றுமே முடியல. அப்போ ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கலாம்ல. இருமல் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது, கொஞ்சம் குறையட்டும் அப்புறம் போகலான்னு பார்க்குறேன். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டே பேசிகிட்ருக்காங்க. ஏய், உனக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்? ஒரு கோட்டீஸ்வர மாப்பிள்ளையாக இருந்தால் ஹாப்பியாக இருப்பேன்டி. கோட்டீஸ்வர மாப்பிள்ளை கிடைக்கலன்னா ஒரு லட்சாதிபதியாக இருந்தால் கூட ஓகே தான். சரி, லட்சாதிபதி மாப்பிள்ளையும் கிடைக்கலனா ஒரு ஐம்பதாயிரம் வாங்குகிற மாப்பிள்ளையாக இருந்தால் கூட போதும். மேடம், ரொம்ப நேரமாக நான் கவனிக்கிறேன், கோட்டீஸ்வரன்லேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டீங்க, எப்போ இந்த பதினஞ்சாயிரத்துக்கு வருவீங்க? எதுக்கு? எங்கள் வீட்டில் கூட ரெண்டு மாப்பிள்ளை இருக்காங்க. யார்? நானும் என் தம்பியும் தான். ஒரு சேல்ஸ்மேன் வந்திருக்கான் ஒரு வீட்டுக்கு. மேடம் மேடம் ரெண்டு ப்ராடக்ட்டு தொள்ளாயிரம் ரூபா தான் மேடம். தொள்ளாயிரமா? அவ்வளோலாம் தர முடியாது. ஏய் ஏய் சீப்பாக இருக்குடி, வாங்கிக்கடி. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் போங்க. பெரிய அம்பானின்னு நினப்பு, நான் பேசி வாங்கிக்கிறேன், போங்க உள்ள. மேடம் தொள்ளாயிரரூபா மேடம். தொள்ளாயிரம்லாம் தர முடியாதுப்பா, வேணா ஆயிரரூபா தருவேன், கொடுத்துனா கொடு, இல்லைன்னா போ. சரி மேடம், இந்தாங்க. என்னடி வாங்கிட்டியா? இங்கே பாருங்க எப்படி இருக்கு. எவ்வளோ கொடுத்த? தொள்ளாயிரரூபா கேட்டாங்க, நான் பேரம் பேசி ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டேன். எப்படி என் திறமை? ஐயோ ஐயோ ஐயோ, உன்னை வச்சுக்கிட்டு. அடிக்கிற வெயிலுக்கு உடம்பெல்லாம் கருத்து போகுது. ஆனால் அவ்வளோ வெயில் மண்டையில் பட்டு கூட ஒரு வெல்ல முடியாது கருப்பாக போதே. அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.